தமிழக முதல்வர் MKStalin Bihar இல் நடைபெற்ற வாக்காளர் திருட்டு எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்றது தற்போது தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. Bihar இல் காங்கிரஸ் தலைவர் rahulgandhi மற்றும் துணை முதல்வர் Tejashwi Yadav இணைந்து வாக்கு திருட்டுக்கு எதிராக யாத்திரை நடத்தி வருகின்றனர். அதில் தேசிய மட்டத்தில் பல்வேறு எதிர்க்கட்சித் தலைவர்கள் பங்கேற்று வரும் சூழலில் இன்று காலை ஸ்டாலினும் Bihar சென்றார். அவர் அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றி பாஜகவின் ஆட்சியையும் தேர்தல் முறைகேடுகளையும் கடுமையாக விமர்சித்தார். ஆனால் ஸ்டாலினின் இந்த பங்கேற்பு தமிழகத்தில் அரசியல் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக பாஜக தலைவர்கள் திமுக தலைவர்களின் கடந்த கால கருத்துக்களை சுட்டிக்காட்டி ஸ்டாலினை குறிவைத்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். கடந்த காலங்களில் திமுகவின் சில முக்கிய தலைவர்கள் Bihar மக்களை அவமதிக்கும் விதமாக கருத்துக்களை கூறியிருந்ததாக பாஜக குற்றம் சாட்டுகிறது. இதேபோன்று இன்று Bihar இல் ஸ்டாலின் மேடையேறியுள்ள நிலையில் அவர் தனது கட்சித் தலைவர்களின் அவமதிப்பான கருத்துக்களை அங்கிருந்த மக்களுக்கு மீண்டும் சொல்ல துணியுமா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பாஜக செய்தி தொடர்பாளர் Narayanan Thirupathy தனது ட்விட்டரில் ஸ்டாலினுக்கு நேரடி சவாலையும் விடுத்துள்ளார். அவர், உங்கள் மகன் Udhayanidhi ஸ்டாலின் சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று பேசியதை Bihar இல் நீங்கள் தைரியமாக சொல்ல முடியுமா? அதேபோல உங்கள் உறவினர் மற்றும் திமுக எம்பி தயாநிதி மாறன் பீகாரிகள் தமிழகத்தில் கழிப்பறை சுத்தம் செய்கிறார்கள் என்று கூறிய சர்ச்சைக்குரிய கருத்தையும் மீண்டும் அங்கு சொல்ல முடியுமா? நீங்கள் திராவிட மாடல் சுயமரியாதை தலைவரா அல்லது வெறும் அரசியல் நாடகமாடுபவரா என்பதை அப்போது மக்கள் அறிவார்கள் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் திமுக தலைவர்கள் பீகாரிகளை படிப்பறிவில்லாதவர்கள், பானிபூரி விற்பவர்கள் என கேலி செய்ததாக குற்றம் சாட்டிய அவர் முதலில் Bihar மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேபோன்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai யும் தனது ட்விட்டரில் கடுமையான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். அவர் Bihar மக்களை திமுக, அதன் கூட்டணி கட்சிகள் மற்றும் ஸ்டாலினின் நெருங்கியவர்கள் கடந்த காலங்களில் பலமுறை கேலி செய்துள்ளனர். இன்று அதே Bihar இல் rahulgandhi உடன் மேடையேறும் ஸ்டாலின் தனது கட்சியின் அந்த கருத்துக்களை ஏன் மறந்துவிட்டார்? உண்மையான அரசியல் நெறிமுறைகள் உள்ளவராக இருந்தால் Bihar மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சாடியுள்ளார். இதற்கிடையில் Bihar இல் அடுத்த சில மாதங்களில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு இந்த யாத்திரை நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. rahulgandhi, Tejashwi Yadav ஆகியோர் இணைந்து நடத்தும் இந்த யாத்திரை தேசிய அளவில் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இதில் ஸ்டாலின் பங்கேற்றது திமுகவின் தேசிய அரசியல் பங்களிப்பையும் வலுப்படுத்தும் வகையில் உள்ளது. எனினும் தமிழகத்தில் பாஜக இதனை தனது அரசியல் பிரச்சாரத்திற்கான வாய்ப்பாக மாற்றி திமுக மற்றும் ஸ்டாலினுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறது. மொத்தத்தில் ஸ்டாலினின் Bihar பயணம் ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமைக்கான அடையாளமாக கருதப்படுவதோடு மறுபக்கம் கடந்த கால சர்ச்சைகளை முன்னிறுத்தி பாஜக கடுமையாக தாக்கும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இதன் விளைவுகள் வர இருக்கும் Bihar தேர்தலுக்கும் தமிழக அரசியல் சூழலுக்கும் தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன.